ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தைகளே, நாளை நீ மனதில் நினைத்த காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக நடக்கப் போகிறது. இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. நான் உனக்காக ஒன்று சொல்கிறேன், கேள் என் செல்லமே. வாழ்க்கையில் பிரச்சனைகள் எல்லாம் வரும்போது மனம் நொந்து போய் தலையில் கை வைத்து வீட்டில் ஓரமாக உட்காரக்கூடாது. மனம் தளர்ந்து விடக்கூடாது. இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு நிமிர்ந்து துணிந்து நில். உன்னிடம் இருந்து ஒன்று போய் விட்டது என்றால் மனம் தளர்ந்து விடாதே. மனதிடம் சொல்லு, போனது போகட்டும், இனி ஆக வேண்டியதை யோசிப்போம் என்று நீ மனதிடம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இன்னும் முன்னேற வேலையை நாம் பார்ப்போம் என்று உன் மனதிடம் சொல்லிக்கொண்டே இரு. ஏதாவது பிரச்சனை வந்தால் இதோடு முடிந்ததே, நமக்கு கைகால் இருக்கிறது, உழைத்து எல்லாவற்றையும் அடைவோம் என்று உன் மனதிடம் கூறு. அந்த சமயத்தில் உன் மனம் நிச்சயமாக ஆறுதல் படும். ஏனென்றால் உன் மனம் உன் பேச்சை தானே கேட்கும். உன் மனம் உன் பேச்சை தான் கேட்கும். மற்றவர்கள் கூறுவதை அந்த நிமிடம் மட்டும் வேண்டுமானால் கேட்கலாம். ஆனால் உன் மனமோ உன் பேச்சை மட்டும்தான் கேட்கும். வாழ்க்கையில் இவ்வளவு நாட்கள் தூங்கியது போலவே இருந்து விட்டோமே என்று நினைத்தால் உன் மனம் இனிமேலாவது எல்லா முயற்சியும் எடுப்போம் என்று கூறு. உன் மனதிடம் சொல்லிப்பார், எல்லாம் நிச்சயமாக மாறும். உன் மனதை தைரியப்படுத்து. நடந்ததை எண்ணி வருந்தாமல் நாம் இனி வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு என்ன வழி என்று உன் மனதை யோசிக்கச் சொல். நிச்சயமாக வாழ்க்கையில் நீ முன்னேறி விடுவாய். இந்த முருகப்பெருமான் சொன்ன வழியை உன் மனதிடம் கூறு. உன் மனம் ஆறுதலாக இருக்கும். தளர்ந்து போகாதே. வீழ்வது கேவலம் அல்ல என் செல்லமே, வீழ்ந்து கிடப்பதுதான் கேவலம். எழுந்திரு, உன்னால் முடியும், நிச்சயமாக உன்னால் முடியும். உன் கர்ம பலன்களை எல்லாம் குறைத்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை உனக்கு பரிசளிக்கப் போகிறேன் என்பதுதான் உண்மை. நீ தவறு எதுவும் செய்யாமல் தன்மானத்தை தூண்டும் சூழ்நிலை ஏற்படும் போது யாரையும் எங்கேயும் கடிந்து கொள்வதில் தவறில்லை. எதை இழந்தாலும் உன் தன்மானத்தை மட்டும் இழக்காதே. யார் உன்னை வாழ்த்தினாலும் சரி, தாழ்த்தினாலும் சரி, சிரித்து கொண்டே செல். நிச்சயம் காலம் அவர்களுக்கு பதில் சொல்லும். உன்னுடைய உறவினர்கள், உன்னை சுற்றியுள்ள நண்பர்கள் எல்லாருமே உன்னை பார்த்து இவனால் ஒன்றுமே செய்ய முடியாது என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள்.
அவர்களுக்கெல்லாம் தெரியாது நீ ஒரு நாள் நட்சத்திரமாய் இருப்பாய் என்று. அன்று உன் வாழ்க்கையை ஒளியாய் நிரம்பிய நட்சத்திரமாய் ஜொலிக்கப் போகிறாய். அந்த சமயத்தில் உன்னிடம் மகிழ்ச்சி மட்டும்தான் இருக்கும். உன் மனம் தேடும் உறவை உன்னிடமே சேர்த்து விடுவேன் அந்த சமயத்தில். ஏனென்றால் அது உன் பொறுமைக்கான பரிசு. கண்டிப்பாக உன் கைகளில் தருவேன். சிக்கல்களிலிருந்து உன்னையும் உன் குடும்பத்தையும் பாதுகாப்பேன். நிச்சயமாக உனக்கான நல்ல நேரம் நாளை காலை விடியும் பொழுது ஆரம்பிக்கப் போகிறது. அந்த சமயத்தில் அந்த நாள் இனி நடக்கப் போவதெல்லாம் உன் வாழ்க்கையில் நிம்மதியை தரப்போகிறது. இனி இந்த முருகப்பெருமான் சொல்வதை காதில் கேட்கப் போவதும் எல்லாம் நல்ல செய்திதான். உன் நம்பிக்கை பொறுமைக்கான பரிசுதான் அது. உனக்கான ஒன்று தரப்போகிறேன் இந்த முருகப்பெருமான். என்ன தெரியுமா? நல்லதொரு ஆரோக்கியம், நீண்டதொரு ஆயுள், நிறைந்த நிம்மதி, இவை அனைத்தும் பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். முருகா முருகா என்று என் நாமத்தை உன் நாவு உச்சரிப்பதால் உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. முருகா முருகா என்று உன் கைகள் என்னை வணங்குவதால் உனக்கு எல்லாம் நல்லதாக நடக்கப் போகிறது. உன் பிரச்சனைகளை உனக்கு சந்தோஷம் தரும்படி மாறிவிடும். நிச்சயமாக மாற்றம் வரும். ஆகையால் எதையும் தவற விட்டு விடாதே. உனக்கு நான் காவல் தெய்வமாய் நான் இருக்கும்போது கவலை இல்லாமல் இரு. நம்பிக்கையோடு நடைபோடு. நிச்சயமாக நாளை உனக்கான நாளாகத்தான் அமைத்து தரப்போகிறேன். உனக்கு மகிழ்ச்சியான செய்தியையும் அடுத்தடுத்து நிச்சயமாக தரப்போகிறேன். என் செல்லப்பிள்ளையே, நீ திருமணங்கள் தள்ளிக்கொண்டே போகிறது என்று வருத்தத்தோடு இருக்கிறாய். நிச்சயமாக நாளை நிச்சயிக்கப்படும் பார் அந்த நாள். என் செல்லப்பிள்ளை, சில பேர்கள் குழைந்த வரம் கேட்பவருக்கு மகாலட்சுமியை அனுப்பி வைக்கப் போகிறேன். கடனில் சிக்கி தவிக்கும் என் பிள்ளைகளுக்கு அதிலிருந்து விடுபட வழி செய்வேன். கவலைப்படாதே. எந்த வேலையும் கிடைக்கவில்லை என்பவர்களுக்கு அரசாங்க வேலை பெற ஆவண செய்வேன். கவலையில்லாமல் இரு. நல்லது நடக்கும் என்று நம்பிக்கையுடன் நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. உன் வாழ்க்கை இனி சிறப்பாக மாறப்போகிறது. இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட அனைத்தும் உனக்காகத்தான். எல்லாம் சரியான நேரங்கள் வரும்போது உனக்கு தேவையான அனைத்தையும் நான் உனக்காக கொண்டு வந்து கொடுப்பேன். இதுதான் உண்மை. நீ எதை கண்டும் பயப்படாமல் இருக்க வேண்டும். எல்லாம் உன் நன்மைக்காகத்தான் என் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை முதலில் உன் மனதிடம் சொல்லிக்கொண்டே இரு. உனக்கு ஒரு கஷ்டமே வந்தாலும் அது உன்னுடைய நன்மைக்காகத்தான் நடக்கிறது என்பதும் உண்மை. கவலைப்படாதே. இதற்கெல்லாம் நல்லதொரு மாற்றம் உனக்கு கிடைக்கும்.
பிறகு உன் வாழ்க்கை சிறப்பாகவும் அற்புதமாகவும் மாறப்போகிறது. உனக்கு பல நன்மைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இனி அனைத்தும் வெற்றிதான். நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என் செல்லமே. எந்த ஒரு செயலுக்கும் காலக்கெடு வைத்து செயல்படுவதுதான் இலக்கை அடைய மூல காரணமாக மாறுகிறது. காலக்கெடுவே இல்லாத முயற்சி தோல்வியில்தான் முடியும். காலக்கெடு நிர்ணயம் செய்து உன் கோரிக்கைகளை அதற்குள் முடிக்க வேண்டும் என்று நீ உன் வேலையை தொடங்கு. உன் வேலையை தொடங்கும் முன் முருகா முருகா என்று எனக்கு நீ எப்பொழுதும் அதற்கு துணையாக இருக்க வேண்டும் என்று என்னை மனதார நினைத்து உன் வேலையை தொடங்கு. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருந்து வெற்றிகளை நிச்சயமாக அள்ளித் தருவேன். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. ஜெயமாக அனைத்து செல்வங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிச்சயமாக பெறுவாய் என் செல்லமே. எனக்குள் நீயுமாக உனக்குள் நானுமாக இருக்கும்போது எந்த சக்தி என்ன செய்துவிட முடியும்? ஏன் பயப்படுகிறாய்? நீ அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் அது நிச்சயமாக உன் கண்முன் நிகழும். பயப்படாதே, நான் இருக்கிறேன். யாம் இருக்க பயமேன்? உனக்கு எப்போதும் உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். உன்னுடைய வேலையில் எதுவாயானாலும் சரி, அதில் தெளிவும் முழு ஈடுபாடுமோடு இருந்தால், அதில் சுத்தம் இருந்தால், அதில் தெளிவே நிச்சயமாக பலமோடு உன் கையில் வெற்றிகரமாக சேர்த்து விடுவேன். உன்னை வெற்றி பெறச் செய்யும் உன்னை ஏமாற்றியவர்கள் கர்ம வினையை நிச்சயம் அடைந்தே தீர்வர். ஆம் செல்லமே, நீ அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் அது உன் கண்முன்னே நிகழும். பிடிக்காத விஷயத்தை கண்டுகொள்ளாமலும் வேண்டாத விஷயத்தில் கவனம் செலுத்தாமலும் தேவையற்ற கேள்விகளுக்கும் பதில் சொல்லாமல் இருந்தால் உன் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும் என்பதில் துளி அளவும் சந்தேகமே இல்லை. ஆகவே இந்த முருகப்பெருமான் உன் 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 அருகில் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உன்னை கவலைப்பட விடமாட்டேன். உனக்கு பாதுகாப்பு வளையத்தை போட்டிருக்கிறேன் என் செல்லமே. நீ ராஜயோகத்தில் இருக்கப் போகிறாய். இனி எந்த கஷ்டமும் உன்னை நெருங்காது. நீ தொடும் காரியங்களிலெல்லாம் வெற்றியை மட்டுமே காண்பாய். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே நடக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.